எங்கள் அப்பாரு முப்பாரெல்லாம் இதே இடம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே இடம். இவ்வளோ வயசு ஆயிடுச்சு. இதே தான் எங்களுக்கு ஊர், மித்தது எங்கேயும் ஊர் இல்லை எங்களுக்கு. இன்ன எங்கள் பசங்கெல்லாம் வேலைக்கு கீழே போய் என் மக மருமக எல்லாம் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. இப்போ மூணு மாதம் ஆகுது. இதனால அது இந்த இடத்துல ஆகாதுன்ட்டு எங்களுக்கு இடம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டி வீடும் கட்டி கொடுக்குறேன்ட்டாங்க. எங்களுக்கு என்னன்னா அந்த இடத்துல வண்டி வசதி இல்லை. திடீர்னு உடம்புக்கு முடியலன்னா வர முடியாது, தூரம் அதிகம். அதனால தான் இப்போ கலெக்டரவே நான் கேட்டேன். அந்த மாதிரி எங்களுக்கு என்னமோ இங்கேருந்து போகிறதுக்கு சங்கடமாக இருக்குது. இருந்து என்னங்க பண்ணுறது? இங்கே இருந்தாலும் வேலையெல்லாம் கிடையாது. இங்கேருந்து கீழே தான் போகணும். போனால் எட்டு மணிக்கு போனால் நைட்டு எட்டு மணிக்கு தான் வரணும். அந்த அளவில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் இந்த இடத்துல. என் புள்ள குட்டி பேத்தி வேறு எல்லாம் இதே இடத்துல வாழ்ந்துட்டு இன்னைக்கு என் மகன் மருமகளெல்லாம் தூக்கி கொடுத்தாச்சு சாமி. இப்போ மூணு மாதம்தான் ஆகுது. நேரம் அவ்வளவு நேரம் எங்களுக்கு. இத்தனை நாள் இத்தனை வருஷ காலமாக நல்லா வாழ்ந்தோம். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை ஆனை தொந்தரவு பயங்கர. இப்போ ரோட்லேயே வரும், ரோட்லேயே போகும். குழந்த குஞ்சுகளை வச்சு நாங்கள் வாழ முடியாது. அவ்வளோதாங்க அது.
ஓகேம்மா, ஓகேம்மா.